ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்களா? 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் இதே தான் அதிமுக போய் அப்போ வந்து பிரிஞ்சு இருந்தா கூட இவர்கள் இரண்டு பேருக்கும் ரகசிய உறவு இருக்கு அப்படிங்கிறத முதல்வர் அவர்களே விமர்சனம் செஞ்சார்.
நம்ம
அப்போ ஒரு நேரட்டிவ் செட் பண்றீங்களா நீங்களே?
அரசியலில் வந்து எந்த ஆயுதத்தை நாங்கள் எடுத்தாலும் அதனுடைய அடிநாதமாக என்ன இருக்குன்னு பாருங்கள். அந்த அடிநாதம் பெரியார் சொன்னார்ல, இது திராவிடம், இது தமிழ்நாடு, நீங்கள் வேற நான் வேற. அண்ணா சொன்னார்ல, we belong to Dravidian stock, எங்கள் கலாச்சாரம் உங்கள் கலாச்சாரம், இதை நாங்கள் காப்பாற்றுவோம், எங்கள் மொழியை காப்பாற்றுவோம், எங்கள் இலக்கியத்தை காப்பாற்றுவோம், எங்களுக்கு 5000 வருஷம் வரலாறு இருக்குது, எங்களுக்கு கீழடி இருக்குது, எங்களுக்கு இரும்பினுடைய வயது 5500 சொல்கிறோம்ல. இந்த பெருமைகள் எல்லாம் வெவ்வேறு வடிவத்தில் பெரியார், அண்ணா, கலைஞர் கொண்டு சேர்த்துருக்காங்கல்ல. இந்த அடையாளத்தை காப்பாற்றுக்கிறது தான் எங்கள் வேலை. இதை போய் அடமானம் வைக்கிறது தான் அவங்க வேலை. நான் என்ன கேட்குறேன், கீழடியை வந்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்கல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எடப்பாடி பழனிசாமி நேராக அமித்ஷாவை கூப்பிட்டு, யோ எங்கள் மொழி என்னோட கூட்டணி இருக்க, கீழடி அங்கீகரிச்சுட்டு போ அப்படின்னு சொல்ல முடியும் உன்னால? சரி, நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, நீட்டை வந்து ஒன்றுமே பண்ண முடியல, நாங்கள் வந்தால் காலி பண்ணுவோம்னு சொன்னால் பண்ண முடியலல்ல, இப்போ நீ தேர்தல் அறிக்கை கூட எடப்பாடிக்கு தைரியம் இருந்தால் இந்த தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பிரதமரிடம் சொல்லி நீட் தேர்வை விலக்குவோம் சொல்ல முடியுமா? சார், ஒன்றிய அரசுங்கிறது ஒரு எதை வேணாலும் கொண்டுட்டு வரலாம், அவங்க வந்து மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணலாம். அதை ரெசிஸ்ட் பண்ணுறது யாருன்னு தான் பார்க்கணும். நீங்கள் வக்ஃப் போர்டு கொண்டு வரீங்க சட்டத்தை, பாராளுமன்றம் வக்ஃபு சட்டம் ஏற்றுக்கிறது, மாநில சட்டமன்றம் முடியாதுங்குது. நீட் நீங்கள் சட்டம் ஏற்றுறீங்க, நாங்கள் முடியாதுங்கிறோம். இடபிள்யூ
அதுக்கெல்லாம் அதிமுகவும் தானே உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. வகுப்பையும் அங்க எதிர்த்தாங்க. நீட்டு நீங்க போடும்போதும் உங்களுக்கு சப்போர்ட்டிவா தானே இருந்தது அதிமுக.
யார் அங்கே பேசுனீங்களா?
அங்க வகுப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்கல்ல,
என்ன தெரிவிச்சாங்க வகுப்பு? இந்த இந்த பிரதேசம் மாத்திரம் ஓட்டு போட்டாங்களா?
வகுப்பு வாரிய அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தான் அதிமுக.
ஓட்டு போட்டாங்களான்னு கேட்குறேன். ஏன் நீட்டுக்கு ஓட்டு போட்டீங்களா? இப்போ சொல்லுங்களேங்கிறேன். நீங்கள் வக்ஃபு தப்புன்னு சொல்லிட்டீங்களே சொல்லுங்கிறேன். இந்த கூட்டணி வச்சுருக்கீங்கல்ல, சரி ரைட், நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. வக்ஃபை நாங்களும் எதிர்த்தோம். அந்த எதிர்ப்பு இப்போ இருக்கா இல்லையா? கூட்டணி போயிட்டீங்கல்ல, இருக்கா இல்லையா? இப்போ இல்லையா?
அதை என்ன தெளிவா சொல்லணுமா உங்களுக்கு? அவங்க என்ன சொல்ற, கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லியாச்சு அதிமுக தரப்புலேருந்து.
மக்கள் கேட்பாங்கல்ல. ஆமாம்.